ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவத்தின் வேதமாக கருதப்படும் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் வைணவ ஆழ்வார்கள் பன்னிருவரால் பாடப்பெற்ற 4000 பாடல்களைக் கொண்ட எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ நாராயணனின் பக்திப்பா மாலையாகும். அவற்றில் திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு காப்பினை நாமும் தினமும் பாடி எம்பெருமான் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்ட தின்தோள் மணி வண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட தின்தோள் மணி வண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்ட தின்தோள் மணி வண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் யோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. படைபோர் புக்கு முழங் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. ஓம் நமோ நாராயணாய நமக.